Welcome to Sri Atrocity channel. ஒரு மாணவரை பார்த்து ஆசிரியர் கேட்குறாரு, ஏன்டா நேற்றுக்கு நீ வந்து ஸ்கூலுக்கு வரலை அப்படின்னு. அதுக்கு அந்த மாணவன் பதில் சொன்னான்னா, நேற்றுக்கு எங்கள் அப்பா பெயிண்ட் அடிக்கும்போது கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு. அதுக்கு அந்த ஆசிரியர் கேட்டாரா, எனி ப்ராப்ளம் அப்படின்னு. அதுக்கு அந்த மாணவன் சொன்னா, எனி தான் ப்ராப்ளம் அப்படின்னு. அப்புறம் ஒரு வகுப்பில் ஆசிரியர் வந்து மாணவரை பார்த்து கேட்குறாரு, அடுத்த வகுப்பும் நான் தான் கணக்கு எடுக்க போகிறேன், இது என்ன காலம் அப்படின்னு. ஆசிரியர் நினச்சாரா மாணவங்கள்லாம் அடுத்த கிளாஸ்னால எதிர்காலம்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா மாணவர்கள்லாம் கோரஸாக சொன்னாங்களாம், அது எங்களுடைய போதாத காலம் அப்படின்னு. ஒரு வகுப்பில் ஆசிரியர் மாணவர்களை பார்த்து கேட்குறேன்னா, நான் இந்த ஸ்கூல்லேயே தான் படித்தேன், இப்போ இந்த ஸ்கூல்லேயே தான் டீச்சராக வந்திருக்கேன், இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு. அதுக்கு ஒரு மாணவர் எழுந்து சொன்னாராம், உங்களுக்கு வேறு எங்கேயுமே வேலை கிடைக்கலன்றது தான் தெளிவாக தெரியுது அப்படின்னு. ஒரு ஆசிரியர் வந்து மாணவரை பார்த்து கேட்குறாரு, நேத்திக்கு நான் ஹோம்ஒர்க் கொடுத்து இந்த வீட்டு பாடத்தை பண்ணிட்டு எடுத்துருவான்னு சொன்னேன், ஏன் செஞ்சுட்டு எடுத்துன்னு வரல அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த மாணவர் ஆசிரியர்களை சொல்கிறேன்னா, நீங்கள் தானே பாடம் நடத்தும்போது சொன்னீங்க, யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடாதீங்க, யோசித்து பதில் செய்யுங்கன்னு சொன்னீங்க, அதனால தான் எழுதிட்டு வரல அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.